கம்பு, புட்டு, ராகி, கொழுக்கட்டை, கேழ்வரகு, அடை, சோளை தோசை உள்ளிட்ட சிறுதானிய வகைகளை கொண்டு நடைபெற்ற பாரம்பரிய உணவு திருவிழா ஊட்டச்சத்து இருவார விழாவை முன்னிட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. ஏராளமான பார்வையாளர்கள் உணவை ரசித்து சுவைத்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சமூக நலத்துறை, மகளிர் உரிமைத்துறை, ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட பணிகள் துறை சார்பில் 2 வார ஊட்டச்சத்து விழா இன்று துவங்கியது. மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி குத்துவிளக்கேற்றி விழாவினை துவக்கி வைத்தார். விழாவில் பல்வேறு குழுவினர் கலந்து கொண்டு உணவுகளை தயார் செய்து காட்சிப்படுத்தியிருந்தனர். கம்பு, கேழ்வரகு, உளுந்து, பயிறு, சிவப்பு அரிசி, கோதுமை, கீரை வகைகள், காய்கறி வகைகள், காரமணி, திணை, சோளம், ராகி, கொள்ளு போன்ற சிறுதானியங்கள் மற்றும் நவதானியங்களை கொண்டு கம்பு, புட்டு, ராகி, கொழுக்கட்டை, கேழ்வரகு, அடை, சோள தோசை உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட விதவிதமான பாரம்பரிய உணவு வகைகள் மற்றும் கருடன் சம்பா, மாப்பிள்ளை சம்பா, குதிரைவாலி, வரகு உள்ளிட்ட பாரம்பரிய தானியங்கள் மற்றும் பருப்பு வகைகளையும் காட்சிப்படுத்தி இருந்தனர். சத்தான உணவுகள், பாரம்பரிய உணவுகள், பாதுகாப்பான உணவுகள் உள்ளிட்ட தலைப்புகளில் உணவுப் பொருட்கள், பழங்கள், காய்கறிகள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. இவற்றை பார்வையாளர்கள் ஆர்வத்துடன் சுவைத்தனர். விழாவில் குழந்தைகள் பராமரிப்பு மற்றும் குழந்தைகளின் பெற்றோருக்கு பரிசுகளை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார்.